ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று மார்ச் மாத பலன்களை பார்க்கப் போகின்றோம். இதில் மார்ச் மாதம் பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மகரத்தில் உச்சமடைந்திருக்கின்ற செவ்வாய் பகவான் கும்பத்திலே வருவார். கும்பத்திலே ஏற்கனவே சனி பகவான் இருப்பார். பஞ்சபூத தத்துவங்களின்படி கும்பராசி காற்று ராசி, மிதுனம், துலாம், கும்பம் காற்று ராசி என்பதை ஜோதிடம் அறிந்தவர்கள் அனைவரும் அறிவீர்கள். சனி பகவான் காற்று ராசியிலே இருக்கின்றார். அவர் காற்று கிரகம். செவ்வாய் நெருப்பு கிரகம். இருவரும் அங்கே ஒன்றாக சேர்கின்றார்கள். இதனால் காற்றாலோ நெருப்பாலோ பலவிதமான தொந்தரவுகள் இந்த உலகத்திற்கு பல பகுதிகளில் ஏற்படலாம். பல பாதிப்புகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இருவரும் சேர்ந்து simmarasiயை பார்க்கின்றார்கள். simmam ஒரு நெருப்பு ராசி. இறை அருளால் simmarasiயை குருவும் பார்க்கின்றார் ஐந்தாம் பார்வையாக. எது எப்படியோ இருந்தாலும் சனியும் செவ்வாயும் சேர்ந்து காற்று ராசியிலே, அதாவது காற்று ராசியிலே காற்று கிரகமும் நெருப்பு கிரகமும் சேர்ந்து பார்ப்பதனால் பல பகுதிகளில் நீராலும் காற்றாலும் பல சங்கடங்கள் வரலாம். பல தலைவர்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் பிரபலமானவர்களுக்கும் உடல்நிலை பாதிப்பு ஏற்படலாம். ஒரு சிலருக்கு அதைவிட அதிக கண்டங்களும் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதே கிரகங்கள் சொல்கின்ற விஷயமாக அமைகின்றது. பெரிய பாதிப்புகள் இல்லாமல், யாருக்கும் எந்த சங்கடங்களும் இல்லாமல் இறை அருள் தான் நாம் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும் என்ப தகவலை இந்த மாதம் கூடுதலாக சொல்லிவிட்டு மார்ச் மாத பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது பார்க்க உள்ளோம். simmarasiக்கு மார்ச் மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே பதினான்காம் தேதி வரை ஏழில் இருந்து தான் வீட்டை பார்க்கின்றார். உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய நாலு ஒன்பது கூடிய செவ்வாயும் எட்டாம் பார்வையாக பார்க்கின்றார். ஐந்து எட்டு கூடிய குரு பகவானும் ஒன்பதிலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். ஆக ஒன்றாம் வீட்டு பலன்கள் மிக மிக அற்புதமாக இருக்கும் இந்த மாதம் என்பதை நீங்கள் ஒரு வகையில் எடுத்துக்கொள்ளலாம். அது என்ன ஒரு வகை என்றால் அடுத்தது சொல்கின்றேன். காரணம், ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சூரியன், செவ்வாய், குரு மூன்று பேரும் பார்ப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். அதனால் எடுத்த காரியங்களில் வெற்றி, பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், சகல விதமான சௌபாகியம், தெய்வ கடாட்சம் என்று அற்புதமான எல்லா வகையானும் எல்லா வகையிலும் நடக்கும். ஆனால் ஒரு வகை என்று சொன்னது என்ன என்றால், உங்களுடைய ராசிக்கு ஆகாத ஆறு ஏழு கூடிய சனி பகவான் ஏழு ஆட்சி பெற்று ராசிநாதன் சூரியனுடன் சேர்ந்து சனியும் ராசிநாதனுடன் சேர்க்கையாலும் ராசியை பார்ப்பதினால் ஆறாம் வீட்டு அதிபதி பூர்ணமாக தொடர்பு இருப்பதினாலும் உங்களுடைய வீட்டு அதிபதி சூரியனுக்கு சனி ஜென்ம பகை என்பதினாலும் கூட இருந்தே குழிப்பறித்தல், நம்பிக்கை துரோகம், யார் நல்லவர் யார் கெட்டவர், யார் நண்பன் யார் துரோகி, நாய் யார் நரி யார் என்று தெரியாத சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால் நீங்கள் எல்லா வகையிலும் நூறு சதவீதம் விழிப்பாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் முதுகில் குத்துவார்கள் என்பதுதான் அந்த அந்த வார்த்தையை பயன்படுத்தினேன். அதனால் தெய்வ கடாட்சம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆறு ஏழு கூடிய சனியினுடைய சேர்க்கை சேர்ந்து பார்வை இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் ஒரு வகை நன்மையாக இருந்தாலும் மறுபக்கம் உள்ளுக்குள் தீமையாக முடியும் என்பதனால் எல்லா வகை எல்லா வகையிலும் நீங்கள் எச்சரிக்கையாகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதே அதனுடைய அர்த்தமாக அமைகிறது. இந்த மாதம் அது கிட்டத்தட்ட பதினாலாம் தேதி வரை தொடரும். உங்களுடைய ராசிநாதன் பதினான்காம் தேதிக்கு பிறகு சனியை விட்டு விலகி குருவினுடைய வீட்டிற்கு செல்வார். அங்கோதும் அங்கேயும் எட்டிலே அவர் மறைகின்றார். எட்டிலே மறைந்தாலும் பிரச்சனை இல்லை. வீடு கொடுத்த குரு பகவான் ஒன்பதிலிருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் அங்கு மறைவு தோஷம் விடுபடுகிறது. அதனால் ஒன்றாம் எட்டு பலன் பதினான்காம் தேதிக்கு பிறகு ஒரு வகையில் நன்மையாகும், ஒரு பக்கம் கெடுதலாக இருந்தாலும் எட்டிலே மறைந்தாலும் அந்த சூட்சமத்தை சொன்னேன் பாருங்கள், கவனித்துக் கொள்ளுங்கள். அவர் எட்டிலே மறைந்தாலும் வீடு கொடுத்த குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் மறைவு தோஷம் விலகுகிறது. அதனால் ஒன்றாம் எட்டு பலன் பதினாலாம் தேதிக்கு பிறகும் நல்ல வகையில் தொடரும். ஆரம்பத்திலே சொன்னது போல யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. விழிப்புணர்வு அவசியம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடையவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே ஏழு இருக்கின்றார். உடன் ராசிநாதன் சனியுடன் சேர்ந்து இருப்பதினாலும் அதனால் குடும்பத்தில் ஒரு சில சங்கடங்களும் கடன் பிரச்சனைகளும் பண பற்றாக்குறைகளும் வரலாம். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் வரலாம். கொடுத்த கடனை கேட்பவர்களுக்கு பதில் சொல்லாமல் திணறக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உருவாகலாம். எது எப்படியே இருந்தாலும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் ராசியை ஆரம்பத்திலே குருவும் செவ்வாயும் பார்ப்பதினால் எதுவும் பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துவிடாது. மானம் அசிங்கம் அவமானம் வராது. அதே வேளையில் ஏழாம் தேதிக்கு பிறகு அந்த புதன் எட்டிலே மறைவார், நீசமும் அடைவார். ராகுக்கு அது சம்பந்தம் அடைவார். நீசம் அடைந்தால் அடைகின்ற காரணத்தினால் எல்லா வகையிலும் நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் வரலாம், குழப்பங்கள் வரலாம். வாக்கு விஷயத்தில் நீங்கள் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. இதற்கு ஒரே பரிகாரம் அமைதியாக இருக்க வேண்டும். கோபத்தை தவிர்த்தல் வேண்டும். முடிந்தால் பதினைந்து நிமிடமோ அரை மணி நேரமோ நீங்கள் தியானத்தை செய்ய செய்வதோ ஏதோ ஒரு அமைதியை தேடி திருக்கோயிலுக்கு செல்வதுதான் இதற்கு வழி. காரணம் இல்லை என்றால் உங்கள் வாக்காலே பலவிதமான சங்கடங்கள் வருவதற்கு ஏழாம் தேதிக்கு பிறகு வாய்ப்புகள் உள்ளது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சுக்கிரன். அவர் ஆரம்பத்திலே யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயுடன் ஆறிலே இருக்கின்றார். மூன்று கூடியவர் ஆறிலே இருப்பதினால் இளைய சகோதர சகோதரனிடத்தில் சங்கடங்கள் வரலாம், அல்லது வீண் தகராறு வரலாம், அல்லது வைத்திய செலவு வரலாம். நீங்கள் விட்டு கொடுத்து தான் அவசியம் செய்ய செல்ல வேண்டும். ஏழாம் தேதிக்கு பிறகு அவர் ஏழிலே மறைந்த ஏழிலே மாறுகிறார். ஏழிலே மறைந்து ராசியை பார்த்தாலும் சனியுடன் சேர்க்கை இருப்பதினால் இளைய சகோதர சகோதரிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து தான் செல்ல வேண்டும். நண்பர்களிடத்திலும் அளவோடு பழக வேண்டும். கோபதாபதங்களை நீங்கள் காட்டக்கூடாது. தேவையற்ற பயணங்களும் நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்பதே மூன்றாம் வீடும் மூன்றாம் வீட்டு அதிபதியும் செவ்வாய் சகோதரக்காரன் செவ்வாயும் தெரிவிக்கின்ற விஷயங்களாக இந்த மாதம் அமைகின்றது. பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் செவ்வாய். அவர் ஆறிலே உச்சம் அடைந்தாலும் ஆரம்பத்திலே பதினைந்தாம் தேதி வரை உச்சம். அவர் எட்டாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்ப்பது உங்களுக்கு கூடுதலான பலம். அதாவது நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாய் உச்சம், அவருக்கு வீடு கொடுத்தவரும் ஆட்சியில் இருக்கின்ற காரணத்தினால் நாலாம் வீடு வலிக்கிறது. அதே வேளையில் ஆரம்பத்தில் அவர் விரையாதிபதி சாரமும் பிறகு அவர் சுயசாரமும் வாங்குவார். ஆக நாலாம் வீடு வலிக்கின்ற காரணத்தினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கை, வாங்குவது, விற்பது போன்ற வகையில் பதினைந்தாம் தேதி உங்களுக்கு மிகப்பெரிய லாபம். குறிப்பாக பூமியால் தொழில் செய்கின்றவர்களுக்கு பெரிய அளவிலே வாங்குவது விற்பது பெரிய லாபத்தையும் தரும். அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார் போல் அமையும். குறிப்பாக பூமி தொழில் செய்கின்றவர்களுக்கு, கட்டிடத் தொழில் செய்கின்றவர்களுக்கு பெரிய லாபங்களையும் அதிர்ஷ்டங்களையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவர் ஏழிலே மாறுவார். ஏழிலே மாறுவது நன்மைதான். இருந்தாலும் அங்கு சனி சம்பந்தம் இருப்பதினால் உடல் நலத்தில் கட்டாயம் நீங்கள் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். தாயினுடைய உடல் நலத்திலும் அக்கறை செலுத்த வேண்டும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் பூர்ணமான கவனத்தை செலுத்த வேண்டும். தேவையற்ற பழக்க வழக்கங்கள் நண்பர்களிடத்தெல்லாம் நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற நட்புகளும் தேவையற்ற கூடா நட்புகளும் தேவையற்ற பழக்க வழக்கங்களுக்கும் ஆளாவீர்கள் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். பெற்றவர்கள் இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளை நண்பர்கள் போல ஆணாக இருந்தாலும் பெண்ணாக பெண்ணாக இருந்தாலும் கண்காணிக்க வேண்டும் என்பது கூடுதலான தகவல்கள் ஆகும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் ஒன்பதிலே இருந்து ஐந்தாம் வீட்டை பார்க்கின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் வீட்டை பார்ப்பதினால் பூர்ணமான நலம் உண்டாகிறது. அவர் ராசி ராசியையும் பார்க்கின்றது கூடுதலான சிறப்பு. அதனால் எவ்வளவுதான் ஒரு வகையில் பிரச்சனை இருந்தாலும் உங்கள் மனதில் உள்ள கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பலருக்கு இந்த காலத்தில் குழந்தை பாக்கியம் பிறக் பிறக்கும். க பெண்கள் கருவுறுவார்கள். பலர் பெரியவர்கள் பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டாகும். உங்கள் பிள்ளைகள் வயதிற்கேற்ற வளர்ச்சியை நோக்கி அவருடைய பயணங்கள் உண்டாகும். அவருடைய வாழ்வில் திருமணம், குழந்தை பாக்கியம், பெண் குழந்தைகள் பூப்பெழுதுதல், வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வதல், படிக்க படிப்புக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்வதில், அதற்காக நீங்கள் கடன் வாங்குதல் போன்ற சுபவீரங்களெல்லாம் நடக்கும். அதற்கு அடிப்படை காரணமே ஐந்தாம் வீட்டு அதிபதி ஐந்தை பார்ப்பதே அதற்கு முழு காரணமாக அமைகின்றது. ஒரு சிலருக்கு கடன்கள் வந்தாலும் அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சனி பகவான். அவர் ஏழில் இருக்கின்றார். ஆறிலே செவ்வாயும் சுக்கிரனும் இருப்பதினால் பாவகிரகங்கள், குறிப்பாக செவ்வாய் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் ஆறில் இருப்பதினால் எதிரிகள் உதிரிகள் ஆகிவிடுவார்கள். போட்டி போராமை, வம்பு வழக்குகள் எது இருந்தாலும் அதை நீங்கள் கண்டும் காணாமல் விட்டுவிட்டு அவர்களே காணாமல் போய்விடுவார்கள். அப்படியே இருந்தாலும் நீங்கள் எதிர்வினை அவர்களுக்கு ஆற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு இங்கே இருக்கக்கூடிய கிரகம் ஏழிலே மாறுவார். ஆறாம் வீட்டை பற்றி நீங்கள் பெரிதாக அலட்டிக்கொள்ள தேவையில்லை. simmarasi க்கு ஏழு கூடிய சனி பகவான் ஏழிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். உடற் ராசிநாதனும் ஏழாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு செவ்வாயும் சேருவதனால் ஏழாம் வீட்டின் மூலமாக ஒரு சில சங்கடங்கள் வரலாம். குறிப்பாக சனியும் செவ்வாயும் சேர்ந்து ஏழிலே இருக்கின்ற காரணத்தினால் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். உடல்நலத்தில் கூடுதலான கவனம் இருக்க வேண்டும். இளைஞர்களும் இளம்பெண்களும் பழக்க வழக்கங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அறிமுகம் இல்லாத இடத்தில் அதிகமாக நட்பு வைத்துக் கொள்ளக்கூடாது. தேவையில்லாத கூடா நட்பும் தீயவருடைய நட்பும் வரக்கூடிய காலகட்டமாக இது அமையும் என்பதனால் இளைஞ இளைஞர்களும் இளம்பெண்களும் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பெற்றோர்களும் பிள்ளைகளை கூடுதலாக கவனிக்க வேண்டும். திருமண முயற்சியிலும் இந்த காலகட்டத்தில் தவறுதலான ஜாதகத்தை தேர்ந்தெடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தீர ஆராய்ந்து கண ஆணோ பெண்ணோ நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடியது அவசியமான காலகட்டமாக இது அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு எட்டு கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் ஒன்பதில் இருக்கின்றார். எட்டிலே ராகு கேது சம்பந்தம் இருப்பதினால் உடல்நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் எச்சரிக்கை. இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இரண்டாம் வீட்டு அதிபதியும் எட்டிலே சென்று இருப்பதினாலும் வீடு கொடுத்த குரு பகவான் ராசியை பார்ப்பதினால் ஒரு சிலருக்கு எதிர்பாராத தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டங்களும் வருவதற்கு ஒரு சிலருக்கு வாய்ப்புகளும் உள்ளது என்பதும் தெளிவான விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் செவ்வாய். அவர் ஆறிலே உச்சமடைந்து ஒன்பதாம் வீட்டின் ஒன்பதிலே இருக்கக்கூடிய குரு பகவானை பார்ப்பதினால் ஒன்பதாம் வீடு பலமடைகின்றது. அதனால் தெய்வ கடாட்சம் பூர்ணமாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு தந்தையாலும் தந்தையினுடைய உறவுகளாலும் நன்மைகளும் பிதிர்ராஜ சொத்துக்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அதை நீங்கள் சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு செவ்வாயும் ஏழிலே சனியுடன் சேரும் காலத்தில் தந்தையினுடைய உடல்நலத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். தந்தையிடத்தில் விரோதங்களும் தந்தை உறவிடத்தில் அன்பாகவும் அமைதியாகவும் பழக வேண்டும். இல்லை என்றால் வீண் விரோதங்கள் வரலாம். ஒரு சிலருக்கு தந்தைக்கு வைத்திய செலவுகளும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்பு உள்ளது. அப்படிப்பட்டவர்கள் நிச்சயமாக முருகப்பெருமானை அவசியம் வணங்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் சுக்கிரன் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலேயே ஆறிலும் பிறகும் அவர் ஏழில் இருக்கின்றார். தொழிலதிபர்களும் தனது தொழிலை மிகவும் ஜாக்கிரதையாக செய்ய வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற நஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். ஆறிலே இருப்பது மட்டும் காரணமல்ல. அவர் ஆறிலே இருந்தாலும் பரவாயில்லை, தான் வீட்டிற்கு அவர் ஒன்பதில் இருக்கின்றார். ராசிக்கு ஆகாத சனியுடன் சேர்க்கை இருப்பதினால் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். அதே வேளையில் பத்தாம் வீட்டிற்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சனியுடன் சேர்வதனால் வெளியூர்களிலும் வெளிநாட்டுகளிலும் தொழிலதிபர்களாக இருப்பவர்களுக்கு மிகுந்த பெரிய வளர்ச்சியை நோக்கி உங்கள் தொழில் செல்லும். பணியில் இருப்பவர்கள் கவனமாக சில தனது பணியையும் கடமையும் செய்ய வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற வீண் பழிகளும் மேலதிகாரியுடைய கோபதாபங்களுக்கும் ஆளாகலாம் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சிலருக்கு பணியிட மாற்றங்கள் நீங்கள் விரும்பாத இடங்களுக்கும் கிடைக்கும். தாராளமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அதனால் எதிர்காலம் ஏற்றமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் ஆரம்பத்திலே ஏழும் பிறகும் அவர் எட்டிலுமே இருக்கின்றார். மூத்த சகோதர சகோதரிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அவர்களிடத்தில் அன்பாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும். அவர்கள் மூலமாக ஒரு சிலருக்கு வீண் விரைய செலவுகளோ அல்லது சுப விரயங்களோ வரலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். புதிய முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்காமல் இருப்பது நன்மையை தரும். கூடுமான அளவுக்கு மார்ச் மாதம் முழுவதுமே இதை நீங்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் கடகம், அது சந்திரன் ஆகின்றார். பன்னெண்டாம் வீட்டை யோகத்தை கொடுக்கக்கூடிய ஆரம்பத்தில் செவ்வாய் பார்ப்பதினால் ஒரு சிலருக்கு எதிர்கால நலனுக்காக சுப விரயங்கள் ஏற்படும். இருந்தாலும் பண விஷயத்தில் நீங்கள் கூடுதலான கவனத்துடன் இருக்க வேண்டும். தேவையற்ற பயணங்களையும் நீங்கள் கட்டாயம் தவிர்க்க வேண்டும். ஒரு சிலருக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பார்ப்பதினால் ஒரு சிலருக்கு ஆன்மீக சம்பந்தமான பயணங்கள் ஏற்படும். புனித யாத்திரைகள் நீராடக்கூடிய பாக்கியங்களும் கிடைக்கும். அவர்கள் நீங்கள் சரியான முறையில் கட்டாயம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு முடிந்தவர்கள் சிவன் ஸ்தலத்துக்கு சென்று திங்கட்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ நெய் தீபம் ஏற்றி காலையோ மாலையோ வழிபடலாம். முடிந்தவர்கள் திருவண்ணாமலையோ ராமேஸ்வரமோ திருக்கொள்ளிக்காடோ சென்று வழிபடுவது அளவற்ற பலன்களை தரும். முடிந்தவர்கள் ஒரு முறை தாமரை திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கின்ற நவத்திருப்பதியும் நவகைலாயும் சென்று வருவது எல்லையில்லா பலன்களை தரும். கூடுமான அளவுக்கு விடியற் காலையில் எழுந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாலே குளித்துவிட்டு வீட்டில் ஐந்து மண் விளக்களால் ஆன நெய் தீபத்தை ஏற்றி உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபட்டால் சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் நிச்சயமாக இந்த பலன்களை இந்த ப தெய்வ வழிபாடுகளை செய்யுங்கள். பலன்கள் பல வகையில் உங்களுக்கு வரும். தேவையற்ற சங்கடங்களை உங்களை விட்டு கட்டாயம் விலகும்.